வணக்கம், நான் தாங்க dr mokhan anandhan பேசுகிறேன். இன்றைய தலைப்பு ஜாண்டிஸ், அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்பதை பற்றி தெளிவாக காண்போம். ஆங்கிலத்தில் ஜாண்டிஸ் என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது. ஈரலில் தொழில் குன்றி பித்த நீர் சுரக்காமல் இரத்தத்திலே நின்று விடுவதாலும், பித்தம் அதிகம் சுரப்பதினாலும், பித்தத்தில் இரத்தம் கலவை உண்டாவதால் பித்த நீர் அந்த இடத்திலே மீண்டும் வந்து சேரும். இதனாலும் குருதியில் தவறி மீண்டும் இரத்தத்திலே வருவதால் இரத்தத்தின் மூலம் பித்தப்பை மூலம் உடல் முழுவதும் பரவது மஞ்சக்காமாலையாகும். சித்தர்கள் இந்த மஞ்சக்காமாலையை 13 வகையாக பிரித்திருக்கிறார்கள். அவை யாவையும் ஒவ்வொன்றாக விரிவாக காண்போம். இந்த மஞ்சக்காமாலையின் உடலின் அறிகுறிகள் என்னவென்றால், உடல் முழுவதும் ஊதல் வீங்கி இருக்கும், சிறுநீர் மஞ்சள் நிறமாக வரும், கை கால் முகம் உள்நாக்கு கண் வெளி படலம் கருவிழி படலம் இவை யாவும் மஞ்சள் நிறமாக இருக்கும். மேலும் மனம் சஞ்சலமாகும், முகத்தில் மினுமினுப்பு அதிகமாக இருக்கும், தாது நஷ்டம், மலச்சிக்கல் இவையாவும் மஞ்சக்காமாலையின் அறிகுறிகள்.